Hey buddies, welcome back to TM Novels. நம்ம டெய்லி ஒரு பெட் டைம் ஸ்டோரி பார்க்க போகிறோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்தீங்கன்னா லட்சுமி செய்த தவறு. லட்சுமி எனும் பெண் ஒரு கீரியை வளர்த்து வந்தாள். அந்த கீரி லட்சுமியிடம் அன்பாக நடந்து கொள்ளும். ஒரு நாள் லட்சுமி தன் குழந்தையை வீட்டிலேயே விட்டுவிட்டு கீரியை காவலுக்கு வைத்துவிட்டு கடைக்கு புறப்பட்டாள். லட்சுமி புறப்பட்டு சென்ற சிறிது நேரத்தில் ஒரு நல்ல பாம்பு அந்த வீட்டுக்குள் நுழைந்தது. இதை கவனித்த கீரி அதனுடன் நீண்ட நேரம் சண்டையிட்டு அதை கொன்று குழந்தையை காப்பாற்றியது. கீரி வாயெல்லாம் இரத்தத்துடன் வாசலில் தன் எஜமானியின் வருகைக்காக எதிர்நோக்கி காத்திருந்தது. லட்சுமி கடையிலிருந்து வீட்டுக்கு திரும்பினாள். வீட்டுக்கு வெளியே வாயில் இரத்தத்துடன் கீரி நின்று கொண்டிருப்பதை பார்த்து அது தன் குழந்தையை கடித்து கொன்றுவிட்டது என்று நினைத்து ஆத்திரத்துடன் வெளியில் இருந்த ஒரு கல்லை எடுத்து கீரியின் மீது போட்டு அதை கொன்றுவிட்டாள். வீட்டுக்குள் நுழைந்ததும் நல்ல பாம்பு இறந்து கிடப்பதை பார்த்த லட்சுமி அதிர்ச்சி அடைந்தாள். இறந்து கிடக்கும் நல்ல பாம்பின் பக்கத்தில் குழந்தை கை கால்களை அசைத்து விளையாடி கொண்டிருந்தது. அவசரப்பட்டு என்ன ஏது என்று யோசிக்காமல் தன் அன்பான கீரியை அவசரப்பட்டு கொன்றுவிட்டதை நினைத்து அழ ஆரம்பித்தாள் லக்ஷ்மி. Thank you buddies.